வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு தமிழ் சித்தரோட ஞானம் இன்னைக்கு நாம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா இருக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இடைக்காடர் சித்தர் நம்ம மன அமைதியை திருடுற சில திருடங்களை பத்தி சொல்லியிருக்காரு. அவங்க யாருன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த கேள்வியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் உங்க பணம் பொருள் பத்தி பேசல. அதை விட ரொம்ப ரொம்ப விலை மதிப்பான, ஒரு தடவை போனா திரும்ப கிடைக்காத ஒன்ன பத்தி கேக்குறேன். அதாவது உங்க மன அமைதி, உங்க எனர்ஜி, உங்க உண்மையான திறமை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமலேயே ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா திருடு போனா எப்படி இருக்கும்? இத பத்தி தான் இடைக்காடர் சித்தர் நம்மளை எச்சரிக்கிறாரு. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் ஆணி வேர் எது தெரியுமா? நாம இறைவனுக்கு செஞ்ச ஒரு பெரிய நம்பிக்கை துரோகம் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சித்தர் சொல்றாரு. என்னது துரோகமா? அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த கதை இப்படிதாங்க தொடங்குது. ஆரம்பத்துல நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கடவுள்கிட்ட போனோம். எங்க வாழ்க்கையை எங்க கையிலே கொடுங்க, நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம்னு கேட்டோம். கடவுளும் நம்ம மேல இருந்த அளவு கடந்த அன்புல நம்மள முழுசா நம்பி அந்த பொறுப்பை நம்ம கிட்ட கொடுத்தாரு. ஆனா நாம என்ன பண்ணோம்? அந்த நம்பிக்கையை மொத்தமா உடைச்சு தப்பு மேல தப்பு செஞ்சு கடவுளுக்கு ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டோம். இன்னைக்கும் கடவுள் அதை ரொம்ப வேதனையோட பாத்துட்டு இருக்காரு.
சோ முக்கியமான பாயிண்ட் இதுதான். நாம கஷ்டப்படுறதுக்கு காரணம் நாம கடவுளோட நம்பிக்கையை உடைச்சதுதான். இந்த ஒரு அடிப்படையான துரோகம் தான் இன்னைக்கு நம்மள பல வழிகள்ல வாட்டி வதைக்குது. சரி, இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? நாம இப்படியே தான் இருக்கணுமா? நிச்சயமா இல்லைன்னு சித்தர் சொல்றாரு. அதுக்கான சக்தி வாய்ந்த ஆயுதம் வேற எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ளே தான் இருக்கு. அதுதாங்க நம்ம மனசாட்சி. இங்கே சித்தர் ஒரு ஆச்சரியமான யூனிவர்சல் லாவை பத்தி சொல்றாரு. நம்ம மனசாட்சி இருக்குல்ல, அது ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்க உங்க மனசாட்சிக்கு உண்மையா நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த முழு பிரபஞ்சமும் உங்களுக்கு சப்போர்ட்டா வேலை செய்யும். கிரகங்கள் கூட உங்களுக்கு நல்லது செய்யும். ஆனா மனசாட்சிக்கு விரோதமா நடந்தா அதே பிரபஞ்சம் உங்களுக்கு எதிரா திரும்பிடும். சிம்பிள் ரூல் தான். பாத்தீங்களா, சித்தரோட வார்த்தைகள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு. உங்க ஜாதகமோ கிரகங்களோ உங்க வாழ்க்கை தீர்மானிக்கிறது இல்ல. உங்க மனசாட்சி தான் உங்க விதியோட உண்மையான மாஸ்டர். நீங்க உங்களுக்குள்ள உண்மையா இருந்தா போதும், இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சாதகமா மாறும். அதாவது உங்க விதியை நீங்களே மாத்தி எழுதலாம்.
இப்போதான் நாம விஷயத்தோட ஆழத்துக்கே வரோம். நம்ம நிம்மதியை கெடுக்கிற எதிரிங்க வெளியே எங்கேயும் இல்ல. அவங்க வேற யாரும் இல்ல, நமக்குள்ளேயே இருக்காங்க. அதுவும் நாமளே ஆசையா வரவேற்ற திருடர்கள் தான் அவங்கன்னு சித்தர் சொல்றாரு.
அப்போ யார் அந்த திருடங்க? நம்ம கூடவே இருந்து நம்ம நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சக்தியையும் திருடுற அந்த ஆளுங்க யாருன்னு தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? முதல் திருடன் பொறாமை. அடுத்தவங்களோட வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் பார்த்து மனசுக்குள்ள எரியிற அந்த நெருப்பு இருக்கே, அது முதல்ல நம்ம மன அமைதியை தான் எரிச்சு சாம்பலாக்கும். ரெண்டாவது திருடன் நச்சு போட்டி. இது ஹெல்த்தியான போட்டி கிடையாது. அடுத்தவனை மிதிச்சாவது அழிச்சாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு வெறித்தனமான குணம். மூணாவது திருடன் இகழ்ச்சி. மத்தவங்கள மட்டம் தட்டி பேசி அதுல தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிற அந்த ஒரு திமிர்.
இந்த மூணு திருடங்களும் ஒன்னா சேர்ந்தா என்னாகும் தெரியுமா? முதல்ல உங்க மன அமைதிய மொத்தமா திருடிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது, உங்ககிட்ட இருக்கிற உண்மையான திறமைய வெளியவே வரவிடாம தடுப்பாங்க. கடைசியா உங்ககிட்ட இருக்கிற மிச்சம் மீதி நல்ல குணத்தையும் அழிச்சு ஒழிச்சிடுவாங்க.
ஆனா நில்லுங்க, கதை இதோட முடியல. இந்த 3 திருடங்களை விட பயங்கரமான, ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஒரு மகா திருடன் ஒருத்தன் இருக்கானா.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பொறாம, போட்டி, மத்தவங்கள மட்டம் தட்டுறது, இதையெல்லாம் விட மோசமான ஒரு திருடன் யாருப்பா இருக்க முடியும்?
இதோ பதில். அந்த மகா திருடன் வேற யாரும் இல்ல, அது ஆன்மீக அகங்காரம். கடவுள் எனக்குள்ள மட்டும்தான் இருக்காரு, என் மதம் மட்டும்தான் பெருசு, நான் செய்யற பூஜை தான் கரெக்ட் அப்படின்னு திமிரா அகங்காரத்தோட பேசுறவன் தான் அந்த மகா திருடன்னு சித்தர் சொல்றாரு.
இந்த மகா திருடனோட குற்றம் எவ்ளோ பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. மத்த திருடங்க உங்க மன அமைதியை மட்டும்தான் திருடுனாங்க. ஆனா இவன் இந்த முழு பிரபஞ்சத்துக்கே சொந்தமான கடவுளையே தனக்கு மட்டும் சொந்தம் கொண்டாட பாக்குறான். இதை விட ஒரு பெரிய குற்றம் இருக்க முடியுமா?
இந்த உரையின் இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். பொறாமை, போட்டி, இகழ்ச்சி, இல்லனா அந்த மகா திருடனான ஆன்மீக அகங்காரம், இந்த திருடங்கள்ல யார் உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை நீங்களே சுயபரிசோதனை செஞ்சு பாருங்க.